பாஜக அரசு தனது நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்த நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மின் கட்டண உயர்வு தொடர்பாக அதிமுக இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தியிருப்பது வேடிக்கையாக இருக்கிறது. பிள்ளையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் மாட்டுவது போல் அவர்களது நடவடிக்கை இருக்கிறது. மின் கட்டண உயர்வுக்கு முழு பொறுப்பு ஏற்க வேண்டியவர்கள் அதிமுகவினர் தான். உதய் மின் திட்டத்தில் அனைத்து மாநிலமும் இணைய வேண்டும் என அப்போதைய ஒன்றிய அரசு சொன்ன போதும் அப்போதைய தமிழ்நாடு முதல்வர் ஜெயலலிதா திட்டவட்டமாக மறுத்தார். திமுகவும் எதிர்த்தது. ஆனால் அம்மையார் மருத்துவமனையில் இருந்த நிலையில் அன்றைய முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மேலே இருந்து வந்த அழுத்தத்தின் காரணமாக உதய் மின் திட்டத்தில் இணைத்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அப்போதைய மின்துறை அமைச்சர் கையெழுத்து போட்டு இந்த திட்டத்தில் இணைத்துக் கொண்டார். இது ஆண்டுதோறும் மின்கட்டண உயர்வுக்கு காரணமாக அமைந்துவிட்டது. இந்த முத்தரப்பு ஒப்பந்தத்தில் முக்கிய சரத்து என்னவென்றால் ஆண்டுதோறும் மின்கட்டண உயர்வை தமிழ்நாடு அரசு செயல்படுத்த வேண்டிய உத்தரவாதத்தை அளித்தது அன்றைய அதிமுக அரசு. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டாம் ஆண்டு வரை திமுக ஆட்சியில் இருந்தபோது மின்சார உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்துக்கு ஒட்டுமொத்த நிதி இழப்பு பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாயாக இருந்தது. பின்னர் பத்து ஆண்டு கால திறனற்ற அதிமுக ஆட்சியில் இந்த செலவு தொண்ணூத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி பன்னிரண்டு கோடி ரூபாயாக அதிகரித்ததுடன் திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்கும் முன்பு வரை ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாயாக தமிழ்நாடு மின்சார உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் ஒட்டுமொத்த நிதி இழப்பு அதிகரித்தது. இதற்கு காரணம் யார்? அதிமுக அரசுதான். பின்பு திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு நிதி இழப்பினை அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது. இந்த நிதி இழப்பை முந்தைய அரசு வழங்காத காரணத்தால் தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கான கடன் நாற்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி மூன்று கோடி ரூபாயாக உள்ளது. இது அதிமுக ஆட்சியின் பத்து ஆண்டுகளில் மூன்று மடங்கு உயர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்பு கடன் மட்டும் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாயாக வந்திருக்கிறது. இந்த கடனுக்கு வட்டி கட்ட வேண்டும். வட்டியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சியில் இருக்கும் வரை நான்காயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாயாக இருந்தது. பின்பு இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது சதவீதமாக அதிமுக ஆட்சியில் கூடியது. அதன்படி வட்டி மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதினொன்று கோடி ரூபாயாக வந்திருக்கிறது. இந்த சூழலில்தான் மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் நிதி நிலைமையை மோசமாக வைத்துவிட்டு சென்றார்கள். இந்த இழப்புகளை சரிக்கட்டதான் தற்போதைய மின்கட்டண உயர்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கோடி பேருக்கு மின்கட்டண உயர்வு வராது. குறைந்த அளவில் தான் மின்கட்டண உயர்வு உயர்த்தப்பட்டுள்ளது. பிற மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கையில் மிக குறைவான அளவில் மின்கட்டண நிர்ணயம் தமிழ்நாட்டில் மட்டும்தான். அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு ஆண்டுகளில் முறையே மூன்று புள்ளி ஏழு, மூன்று புள்ளி ஐம்பத்தி ஏழு, பதினாறு புள்ளி முப்பத்தி மூன்று சதவீதம் என மின்கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதையெல்லாம் மறைத்துவிட்டு மக்களை ஏமாற்றும் வகையில் அதிமுகவினர் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்று மின் வாரிய நிதிநிலை நெருக்கடியை சமாளிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு பங்கு மூலதனம், மின் கட்டண மானியம், கடன் உதவிகள் என வழங்கிக் கொண்டு வருகிறது. வருவாய் இழப்பை சரி செய்யும் வகையிலும் அரசு மானியம் வழங்கி வருகிறது. இதற்காக மட்டும் முப்பத்தி இரண்டாயிரத்தி நூத்தி நான்கு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு மின்சார வாரியத்துக்கு வழங்கியிருக்கிறது.
கடந்த நிதியாண்டில் மின் வாரிய நட்டத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் மூணாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாயாக குறைந்துள்ளது. இது அரசின் சீரமைப்பு நடவடிக்கை. மின்சார வாரியத்துடன் நிதி ஆதாரங்களை உயர்த்தக்கூடிய பல்வேறு நடவடிக்கைகளை மின்வாரியம் மேற்கொண்டு வருகிறது. செலவுகளை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் நிதி நிலைகளின்படி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நுகர்வோர் விலை குறியீட்டு எண்ணின்படி அனைத்து மின் இணைப்புக்கு உயர்த்த வேண்டிய நான்கு புள்ளி ஏழு சதவீத கட்டண உயர்வுக்கு பதிலாக அன்றைய கட்டண உயர்வாக இரண்டு புள்ளி பதினெட்டு சதவீதம் மட்டுமே உயர்த்தப்பட்டது. இதில் கொண்ட வீடுகளுக்கான கட்டண உயர்வை அரசு ஏற்றது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் மாதத்தின் விலை குறியீட்டு எண் நூத்தி எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலில் விலை குறியீட்டு எண் நூத்தி எண்பத்தி ஆறு புள்ளி ஏழு என கணக்கிட்டால் தற்போது வெறும் நான்கு புள்ளி எண்பத்தி மூன்று சதவீதம் மட்டுமே மின் கட்டணம் உயர்ந்துள்ளது. ஆனால் மின் கட்டண உயர்வால் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வருமானம் மின் வாரியத்துக்கு வந்துவிட்டதாக சில அரசியல் கட்சியினர் கூறுகின்றனர். அது உண்மையல்ல. மின் கட்டண உயர்வால் இரண்டாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் மட்டுமே வருவாய் அதிகரிக்கிறது. தமிழ்நாடு அரசின் மானியமும் ஐநூறு கோடி ரூபாயாக வந்திருக்கிறது. எனவே அதிமுக ஆட்சியில் இருந்த போது உதயமின் திட்டத்தில் சேர்ந்ததுதான் இதற்கு காரணம். அதிமுக பற்ற வைத்த நெருப்பு தான் இன்று பரவ காரணம். அதனை தடுத்து சீரமைக்கும் நடவடிக்கையை திமுக அரசு செய்து வருகிறது. பின்பு செய்தியாளர்கள் கேள்விகளுக்கு அமைச்சர் பதிலளித்தார். மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கிட அறிவிப்பு என்னவாயிற்று? ஸ்மார்ட் மீட்டர் தேவையாக இருக்கிறது. அதன் கொள்முதல் தொடர்பாக ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டுள்ளது. வந்துள்ள விலை புள்ளிகளை கொண்டு பரிசீலித்து வருகிறோம். ஒப்பந்தம் இறுதி செய்த பின்பு ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதல் முடிந்து நுகர்வோருக்கு பொருத்தப்பட்டு பின்பு இந்த கணக்கீடு முறை அமலுக்கு வரும். சில இடங்களில் மின் கட்டணம் கணக்கீட்டில் தவறு நடக்கிறது. கணக்கீட்டில் தவறு நடந்தால் தெரியப்படுத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும். நிலக்கரி இறக்குமதி முறைகேடு அதிமுக ஆட்சியில்தான். ஆகையால் கொள்முதலில் முறையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். ஒன்றிய பட்ஜெட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டுள்ளது. பல மாநிலங்களுக்கு நிதியை அள்ளி வழங்கியிருக்கிறார்கள். நமது முதலமைச்சரின் கோரிக்கைகள் ஏற்கப்படவில்லை. இந்த பட்ஜெட் தமிழ்நாடு மக்களை வஞ்சித்துள்ளது என்று கூறினார்.